அந்த பிள்ளைகளை, இறை மக்களே, உங்கள் பங்கு தந்தை என்னை அழைத்து ஒரு நவநாள் திருப்பலி எடுக்க முடியுமா என்று என்னிடம் கேட்டவுடன் நான் உடனே சந்தோஷப்பட்டேன். ஏனென்றால் சொறிக்கல்முனைக்கு வருவதென்றால் என்னுடைய சைல்ட்ஹுட் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது ஒரு சிறுவனாக நான் இருக்கும்போது என்னுடைய தந்தையோடு தாயோடு என்னுடைய சகோதர சகோதரிகளோடு வருகின்ற அந்த காலங்கள், அந்த நினைவுகள், அதை மீட்டி பார்ப்பதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை இறைவன் தருகின்றார் என்பதை நான் நினைத்துக் கொண்டேன். ஏனென்றால் என்னுடைய என்னுடைய தந்தையினுடைய பூர்வீகம் சொறிக்கல்முனை. பிள்ளைகள் பிறந்தது மட்டக்களப்பில் இருந்தாலும் என்னுடைய தந்தை, அவருடைய தந்தையினுடைய பூர்வீகம் சொறிக்கல்முனை தான். என்னுடைய உறவுகளும் இங்கே கண்டிப்பாக இருக்கின்றார்கள். ஆகவே இந்த கல்வாரி பலியை நானும் கடவுளுக்கு உங்களோடு சேர்ந்து ஒரு நன்றி திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லாம் இறைவன் என்னுடைய குருத்துவ வாழ்க்கையில், துறவற வாழ்க்கையில் செய்த ஒவ்வொரு நன்மைத்தனங்களுக்கும், அவர் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு மாற்றங்களுக்கும் புதுமைகளுக்கும் அன்பார்ந்த பிள்ளைகளே, இறை மக்களே, ஒரு புதுமண புதுமண தம்பதியினர் அவர்கள் உறவுகளை தரிசித்து விட்டு அவர்கள் திரும்பி தன்னுடைய வீட்டுக்கு வரும்போது அந்த வீட்டை அடைய முன்பு ஒரு ஆறு ஒன்று இருக்கின்றது. அந்த ஆற்றை அவர்கள் கடக்க வேண்டும். வழமை போல அவர்கள் ஒரு தோணியை, ஒரு சிறிய தோணியை எடுத்து அந்த ஆற்றை கடந்து கொண்டிருக்கும் போது ஒரு பெருங்காற்று ஒன்று வீசியது. ஆகவே அதிலிருந்த அந்த கணவன் மனைவி அவர்கள் அந்த பெருங்காற்றுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். இதிலே கணவன் அமைதியாக இருந்தான். எந்தவித சத்தம் போடாமல், தன்னுடைய அச்சத்தை பயத்தை வெளிப்படுத்தாமல் அமைதியாக இருந்தான். ஆனால் மனைவியோ பயப்பட்டாள், அச்சமுற்றாள். தன்னுடைய கணவனை பார்த்து, நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? இதுதான் நம்முடைய கடைசி இறுதி தருணமாக போகின்றது. இந்த சிறிய தோணியில் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். அது ஒரு நிலையான இடத்தை நோக்கி செல்ல முடியாமல் இருக்கின்றது. பெருங்காற்று வீசுகின்றது, எனக்கு அச்சமாக இருக்கின்றது, பயமாக இருக்கின்றது. ஏதாவது ஒன்று நீ செய் என்று அவர் தன்னுடைய கணவனை பார்த்து கூறினார். உடனே கணவன் தான் கொண்டு வந்திருந்த அந்த பையனிலிருந்து ஒரு கத்தியை எடுத்து தன்னுடைய மனைவியினுடைய கழுத்தில் வைத்தார். ஆகவே அந்த கத்தி, அந்த நுனி வந்து அந்த மனைவியினுடைய கழுத்தில் பட்டது.
அப்போது அந்த கணவன் அந்த மனைவியை பார்த்து கூறினான், இப்போது நீ பயப்படுகின்றாயா, அச்சம் கொள்கின்றாயா என்று. அதற்கு அந்த மனைவி தன்னுடைய கணவனை பார்த்து சிரித்து விட்டு, ஏன் நான் அச்சம் கொள்ள வேண்டும், ஏன் நான் பயப்பட வேண்டும்? இந்த கத்தி வந்து என்னுடைய கணவனுடைய கையில் தானே இருக்கின்றது, மற்றவருடைய கையில் இல்லை தானே. அது என்னுடைய கணவர் எந்த அளவுக்கு என்னை அன்பு செய்கின்றார், எந்த அளவுக்கு என்னை ஏற்றுக்கொள்கின்றார், என் மேல் இரக்கம் கொண்டிருக்கின்றார் என்பதை நான் அறிந்திருக்கின்றேன். அதனால் நீர் எந்தவித தீங்கும் எனக்கு செய்ய மாட்டாய் என்று எனக்கு நம்பிக்கை உள்ளது என்று அந்த மனைவி கணவனை பார்த்து கூறினாள். உடனே கணவன் சிரித்துக்கொண்டு, இதைத்தான் நானும் நம்புகின்றேன், ஏனென்றால் இந்த புயல் வந்து என்னை படைத்த கடவுளின் கையில் இருக்கின்றது. என்னை படைத்த உன்னை படைத்த கடவுளின் கையில் இருக்கின்றது. அதனாலே நான் பயப்பட வேண்டும், அதனாலே நான் அச்சம் கொள்ள வேண்டும். நான் கடவுளில் நம்பிக்கை கொள்கின்றேன், கடவுளை விசுவாசம் கொள்கின்றேன். ஆகவே எனக்கு நன்றாக தெரியும், எனக்கும் உனக்கும் எந்தவித தீங்கும் ஆபத்தும் கண்டிப்பாக வராது. ஏன்? கடவுளுடைய பிரசன்னத்தில் நாங்கள் இருவரும் இருக்கின்றோம் என்று அழகாக கூறினார். அன்பார்ந்த பிள்ளைகள் மக்களே, அந்த கணவர். அன்பார்ந்த பிள்ளைகள் மக்களே, இன்றைய நாளில் நாங்கள் ஒரே குடும்பமாக ஒரே கடவுளின் நம்பிக்கை வைப்போம் என்ற ஆன்மீக கருப்பொருளில் இந்த கல்வாரி பலியை நாங்கள் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்தோனியார் இறை மக்கள் சிறப்பிக்க நம்பிக்கை என்றால் என்ன? நம்பிக்கை என்றால் என்ன என்று நான் உங்களிடம் கேட்டால் கண்டிப்பாக அதற்குரிய பதிலை இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவரும் நீங்கள் கூறுவீர்கள். நம்பிக்கை என்று பொதுவாக நாங்கள் எடுத்து கூறும் போது அன்பார்ந்த பிள்ளைகளை இறை மக்களே, ஒரு முழுமையான விசுவாசம் ஒரு தனி நபரிலோ இல்லாவிட்டால் ஒரு பொருளிலோ நாங்கள் வைப்பதுதான் அந்த நம்பிக்கையாக அமைகின்றது. உண்மையான நம்பிக்கைக்கு சாட்சிகள் தேவையில்லை. ப்ரூஃப், அதாவது சாட்சிகள் தேவையில்லை. சாட்சிகளை வைத்துக் கொண்டு நாங்கள் நம்பினோம் என்றால் அது உண்மையான நம்பிக்கை இல்லை என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் அறிந்திருக்கின்றோம். ஆகவே நாம் ஒவ்வொருவருக்கும் நம்பிக்கை தேவை. தெரியாத ஒரு இடத்தில் காலை வைப்பதற்கு எனக்கும் உங்களுக்கும் ஒரு நம்பிக்கை தேவை. என்னத்துக்கு? தெரியாத இடத்தில் காலை வைப்பதற்கு. அன்பார்ந்த பிள்ளைகளே, இறை மக்களே, இதை நாங்கள் வேதாகமத்தில் நாங்கள் உற்று நோக்கும் போது பவுலடிகளார் பிலிப்பியர்களுடைய திருமுகத்தில் நான்காம் அதிகாரம் வசனங்கள் ஆறிலிருந்து ஏழு முடிய அழகாக கூறுகின்றார். எதையும் பற்றி கவலைப்பட வேண்டாம், உங்களோடு இருக்கின்ற கடவுளில் நம்பிக்கை வையுங்கள் என்று.
எதையும் பற்றி கவலைப்பட வேண்டாம், உங்களோடு இருக்கின்ற கடவுளில் மட்டும் நம்பிக்கை வையுங்கள் என்று நான் கூறிய அந்த சிறிய கதையில் எவ்வாறு அந்த கணவன் அந்த அச்சத்திலும் பயத்திலும் இருந்த மனைவியை கடவுள் மேல் நான் நம்பிக்கை வைக்கும் போது அவர் எந்தவித தீங்கும் எங்களுக்கு கொண்டு வர மாட்டார் என்பதனுடைய விளக்கத்தை கொடுப்பதை போல பவுல் அடிகளார் கடவுளில் மட்டும் நம்பிக்கை வையுங்கள், உங்களுக்கு எந்தவித தீங்கும் ஆபத்தும் ஏற்படாது. ஆகவே இதை தெரிந்து கொண்டு நாங்கள் நம்பிக்கை வைப்பதல்ல அன்பார்ந்த பிள்ளைகளை, இறை மக்களே. தெரியாமல் என்னுடைய எதிர்காலம் எவ்வாறு போகும், நான் செய்ய போகின்ற செயற்பாடுகள் எவ்வாறான பலனை விளைவிக்கப் போகின்றதோ என்று தெரியாமல் இருக்கும் போது கடவுளில் நம்பிக்கை வைப்பதுதான் உண்மையான நம்பிக்கை. அதற்கு சாட்சிகள் தேவையில்லை. ஆகவே கடவுளில் நான் நம்பிக்கை வைக்கின்றேன், இதுதான் உண்மையான நம்பிக்கை என்பதை எங்களுடைய பவுலடிகள் அழகாக கூறுகின்றார். ஆகவே நாங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் செய்ய வேண்டியது ஒன்று மட்டும்தான், அது கடவுளில் நம்பிக்கை வைக்க வேண்டும். இதைத்தான் நாங்கள் வேதாகமத்தை படிக்கும் போது அன்பார்ந்த பிள்ளைகளே, மக்களே, ஆபிரகாமுடைய வாழ்க்கையை பார்க்கும் போது விசுவாசத்தின் தந்தையாக, நம்பிக்கையின் தந்தையாக விளங்குகின்ற ஆபிரகாமுடைய வாழ்க்கையை பார்க்கும் போது நாங்கள் அறிந்து கொள்வோம். தொடக்க நூல் பன்னிரெண்டாம் அதிகாரம் வசனம் ஒன்றிலிருந்து மூன்று படிக்க நாங்கள் தெரிந்து கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் என்ன கூறுகின்றார் ஆபிரகாமுக்கு? உன்னுடைய நாடு, குடும்பம், உறவுகள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு நான் காட்டுகின்ற இடத்துக்கு நீ செல். எல்லாவற்றையும் விட்டுவிடு, எல்லாவற்றையும் மறந்துவிடு. நீ பழகின இடம், பழகின மக்கள், உன்னுடைய குடும்பம், உறவுகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நான் காட்டுகின்ற இடத்துக்கு நீ செல். ஆபிரகாம் கடவுளுடைய கட்டளையை அவர் ஏற்றுக்கொண்டார். நான் கூறியது போல விசுவாசத்தின் தந்தையாக எங்களுக்கு ஆபிரகாம் இன்று கூட விளங்குகின்றார். ஏன் எதிர்காலம் எவ்வாறு போகின்றது, எப்படியான மாற்றங்களை அது கொண்டு வரப் போகின்றது தெரியாமல் கடவுளில் மட்டும் நம்பிக்கை வைத்தார். கடவுளில் மட்டும் நம்பிக்கை வைத்தார். அதனுடைய பலன் விசுவாசத்தின் தந்தையாக ஆபிரகாம் உயர்த்தப்பட்டார். அன்பார்ந்த பிள்ளைகளே, மக்களே, இவ்வாறு வேதாகமத்தை நாங்கள் படிக்கும் போது தாவீது, நோவா மற்றும் பவுல் போன்ற இவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கும் போது அன்பார்ந்த பிள்ளைகளே, மக்களே, எந்த அளவுக்கு அவர்கள் கடவுளில் மட்டும் நம்பிக்கை கொண்டு தம்முடைய வாழ்க்கையை ஆன்மீக ரீதியில் உயர்த்தினார்கள் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்வோம். இவர்கள் ஒரே கடவுளில் நம்பிக்கை வைத்தார்கள். இவர்கள் வாழ்ந்த காலத்தில் பல பேர் வெவ்வேறு கடவுள்களில் நம்பிக்கை வைத்து உங்களுடைய வாழ்க்கையை அளித்தார்கள். ஆனால் இங்கே குறிப்பிடப்பட்டவர்கள் ஒரே கடவுளில் நம்பிக்கை வைத்து தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் உயர்த்தினார்கள். துன்பங்கள் பட்டாலும், வேதனைகள் பட்டாலும், துயரப்பட்டாலும் ஒரே கடவுளில் நம்பிக்கை வைத்தார்கள். கடவுள் அவர்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்தார். எந்த அளவுக்கு ஆசீர்வதித்தார் என்பதை நாங்கள் வேதாகமத்தை நாங்கள் படிக்கும் போது அறிந்து கொள்வோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, மக்களே, இன்றைய நாளில் ஒரு முக்கியமான புனிதர், புனிதையுடைய விழாவை நாங்கள் நினைவு கூறுகின்றோம். யார்? யாருக்கு தெரியுமா? அன்னை திரேசா. ஆ, மதர் திரேசாவினுடைய நினைவு நாளை பெருவிழாவை நாங்கள் திருச்சபையோடு கொண்டாடுகின்றோம். நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு, நம்பிக்கையினுடைய அடையாளம். எந்த அளவுக்கு நம்பிக்கையினால் தன்னுடைய வாழ்க்கையை அன்னை திரேசா மாற்றி அமைத்தார் என்பதை அவருடைய வரலாற்று நூலிலிருந்து நாங்கள் அறிந்து கொள்வோம். ஒரு வேறொரு துறவற சபையில் இருந்தவர் கடவுள் தன்னை அழைக்கின்றார். யாருக்காக? கஷ்டப்படுகின்றவர்கள், வேதனைப்படுகின்றவர்கள், ஏழைகளுக்காக கடவுள் தன்னை அழைக்கின்றார் என்பதை புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு அந்த கல்வித்துறையை, கல்வி சேவையை விட்டுவிட்டு அன்னை திரேசா என்ன சென்றார்? ஒரு மாற்றத்தை நோக்கி சென்றார். யாரை நம்பி? கடவுளை மட்டும் நம்பி. அவருடைய வரலாற்று நூலை படிக்கும் போது அதை நாங்கள் அறிந்து கொள்வோம். அன்னை திரேசாவினுடைய வரலாற்று நூலை படிக்கும் போது நாங்கள் அறிந்து கொள்வோம். ஆரம்பத்தில் பல்வேறுபட்ட துன்பங்களை அவள் அனுபவித்தாள், வேதனையை அனுபவித்தாள், நிராகரிப்புகளை அனுபவித்தாள். ஆனால் முன் சென்ற அந்த பாதையிலிருந்து அவள் பின்வாங்கவில்லை. ஏனென்றால் கடவுளில் மட்டும் அவள் நம்பிக்கை வைத்தாள். அன்பார்ந்த பிள்ளைகளை, மக்களே, இன்று உலகெங்கெல்லாம் பார்க்கும் போது அன்னை திரேசா நிறுவிய சபை எந்த அளவுக்கு சேவை செய்து வருகின்றது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் அறிந்து வாழ்கின்றோம். நம்பிக்கையினுடைய அடையாளமாக அன்னை திரேசா இருந்து வருகின்றாள். அன்பார்ந்த பிள்ளைகளை, மக்களே, அவ இன்றைய காலகட்டத்தில் ஏன் சில வேளைகளில் நாங்கள் கடவுளில் மட்டும் நம்பிக்கை வைத்து வாழ்வது எனக்கும் உங்களுக்கும் சில வேளையில் கஷ்டமாக இருக்கின்றது என்பதை நாங்கள் இன்றைய நாளில் கண்டிப்பாக உன்னிப்பாக நாங்கள் தியானிக்க வேண்டும். அன்பார்ந்த பிள்ளைகளே, மக்களே, ஆகவே இதில் முதலாவது வருகின்ற விடயமாக அமைவது என்னவென்றால், அன்பார்ந்த பிள்ளைகளே, மக்களே, பயம் மற்றும் பொறுமை இல்லாத தன்மையும் எங்களுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கின்றது ஒரே கடவுளில் நம்பிக்கை வைப்பதற்கு. பயம். நாங்கள் எங்கள் ஆன்மீக வாழ்க்கையில் எங்களை நாங்கள் நடைமுறைப்படுத்தும் போது, இந்த ஆன்மீக வாழ்க்கையில் எங்களை கொண்டு செல்லும் போது எங்களுக்கு பயம் ஏற்படுகின்றது. ஒரு அன்சர்டனிட்டி, ஒரு நிச்சயம் இல்லாத வாழ்க்கை என்பதை சில வேளைகளில் சில பேர் உணர்ந்து கொள்கின்றார்கள். அதே நேரத்தில் பொறுமை இல்லை. ஏன் பொறுமை இல்லை என்றால், நானும் நீங்களும் சில வேளையில் ஒரு நிமிடத்தில் நாங்கள் எதை கேட்கின்றோமோ அந்த ஒரே நிமிடத்தில் எல்லாவற்றையும் கடவுள் தர வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
அவை ஒரே நிமிடத்தில் கடவுள் எங்களுக்கு ஒரு நாளும் தரப்போவதில்லை. அவை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? பயத்தை அகற்றி என்றுமே பொறுமை உள்ளவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் வாழ்கின்ற எனக்கும் உங்களுக்கும் பொறுமை என்பது அன்பார்ந்த பிள்ளைகளை மக்களே ஒரு பெரியதொரு சவாலாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் என்று இருக்கின்றது, டூ மினிட்ஸ், ஒரு டூ மினிட்ஸில் நாங்கள் அதை தயாரித்து சாப்பிட்டு விடலாம். அப்படித்தான் எங்கள் ஆன்மீக வாழ்க்கை. அது மாதாவாக இருக்கலாம், அந்தோணியராக இருக்கலாம், ஜேசுநாதராக இருக்கலாம். யாரிடம் நாங்கள் மன்றாடினாலும் உடனடியாக நாங்கள் மன்றாடுகின்ற வேண்டுதலுக்கு அவர்கள் செவி சாய்த்து விட்டு எங்களுக்கு வேண்டியதை அவர்கள் தர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அது ஆன்மீக வாழ்க்கை அல்ல, அது ஒரு அடையாளம் அல்ல. நாங்கள் ஒரே கடவுளில் நம்பிக்கை வைப்பதற்கு நாங்கள் பொறுமையோடு நானும் நீங்களும் இந்த ஆன்மீக வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும். அவை பொறுமை இல்லாத நேரத்தில் நாங்கள் என்ன செய்கின்றோம்? ஒரே கடவுளில் நம்பிக்கை வைப்பதை நானும் நீங்களும் தவிர்த்து விடுகின்றோம். சில பேரில் வெவ்வேறு தெய்வங்களை வழிபடுவதற்கும் என்னுடைய எதிர்காலத்தை நான் இப்போதே அறிந்து கொள்வதற்கும் முயற்சி எடுக்கின்றோம். கடவுளுக்கு எதிராக பாவம் புரிகின்றோம் நானும் நீங்களும். அன்பார்ந்த பிள்ளைகளை மக்களே, ஆகவே நானும் நீங்களும் கடவுளில் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்றால் அந்த அச்சத்தை அகற்ற வேண்டும், அந்த பயத்தை அகற்ற வேண்டும். அதே நேரத்தில் இந்த ஆன்மீக வாழ்க்கையில் நாங்கள் பொறுமை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அன்னை மரியாளுடைய வாழ்க்கையை பார்க்கும் போது என்றுமே அவள் பொறுமையை கடைபிடித்தாள். கடவுளுடைய திட்டத்தை அவள் எந்த அளவுக்கு உணர்ந்து கொண்டாள் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் நான் ஆண்டவருடைய அடிமை, அவருடைய சொற்படி எனக்கு நிகழட்டும் என்று கூறிவிட்டு இயேசுநாதருடைய வாழ்க்கை நடந்த எல்லாவற்றையும் அவள் தன்னுடைய மனதில் நிறுத்தி வாழ்ந்து வந்தாள். பொறுமை காத்தாள். ஒன்றுக்கும் அவள் அவசரப்படவில்லை. அவை நாங்களும் அவ்வாறான வாழ்க்கையை தான் வாழ வேண்டும். அவ்வாறான வாழ்க்கையை வாழும் போது நம்பிக்கை விசுவாசமும் கடவுள் மட்டில் வளரும். அன்பார்ந்த பிள்ளைகளை மக்களே, இரண்டாவதாக வருகின்ற விடயம் தெரியாத நபரை பற்றிய ஒரு அச்சம். I know God, I know about God என்ற இரண்டு ஆங்கில வசனத்துக்கும் வித்தியாசங்கள் இருக்கின்றது. I know God, I know about God. அதாவது I know about God என்றால் எனக்கு கடவுளை பற்றி தெரியும், எனக்கு கடவுளை பற்றி தெரியும். கடவுளை பற்றி நான் எவ்வாறு அறிந்து கொள்வேன்? வேதாகமத்தை படிப்பதன் வழியாக, ஆ என்னுடைய கேட்டகிசம் கிளாஸுக்கு நான் செல்வதன் வழியாக, எல்லாவற்றையும் மற்றவருடைய அனுபவங்களின் வழியாக செவிமடுத்து நான் அறிந்து கொள்வேன். When I say I know God, அதாவது என்ன கடவுளை கடவுளை எனக்கு தெரியும் என்றால் நான் கடவுளை அனுபவித்து வாழ்கின்றேன். I know God.
எனக்கு கடவுளை தெரியும், கடவுள் எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்ட மகிமையில் இருக்கின்றார், என்னை எந்த அளவுக்கு அன்பு செய்கின்றார், கடவுள் எந்த அளவுக்கு என்னை ஏற்றுக்கொள்கின்றார் என்பதை நான் என்னுடைய சுய அறிவோடு ஞானத்தோடு தெரிந்து வாழ்கின்றேன். அங்கே அச்சமில்லை, அங்கே தெரியாத கடவுளை நான் வணங்கவில்லை, மாறாக என்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தெரிந்த கடவுளை நான் வணங்குகின்றேன். அன்பார்ந்த பிள்ளைகளே, மக்களே, அந்த ஆன்மீகத்தை தான் நானும் நீங்களும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். கடவுளை பற்றி தெரியும் என்று கூறுவதை நிறுத்திவிட்டு இந்த கடவுளை எனக்கு தெரியும் என்று நாங்கள் ஒவ்வொருவரும் கூற வேண்டும். அவ்வாறு வார்த்தையை கூறும்போது நாங்கள் கடவுளை அனுபவித்து வாழ்கின்றோம். எங்கள் கடவுளானவர் என்றுமே எங்கள் ஒவ்வொருவருக்கும் முழுமையாக தன்னை தருகின்றார். அவரை சுவைத்து நாங்கள் அனுபவித்து வாழ வேண்டும். ஒரு ஆக்டிவான ஒரு பார்ட்டிசிபேஷன், பாசிவாக இல்லை. மற்றவர் கூறினால் நான் கடவுளை அறிய வேண்டிய அவசியம் இல்லை, நான் கடவுளை அனுபவித்து நான் அறிந்து கொள்வேன். அதுதான் உண்மையான நம்பிக்கை, அதுதான் உண்மையான விசுவாசம். இவ்வளவு பேர் இங்கே வந்திருக்கின்றீர்கள் என்றால் இந்த ஆலயத்துக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கடவுளை அனுபவித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். மற்றவர்கள் கூறி நீங்கள் இந்த ஆலயத்துக்கு இன்றைய நாளில் வரவில்லை என்பார்ந்த பிள்ளைகளுக்கு மக்களே, இது உங்களுடைய அனுபவம். இந்த பங்கில் மட்டுமல்ல, வெவ்வேறு பங்கிலிருந்து வந்திருக்கின்றார்கள். திருவிழாக்கு வெவ்வேறு பங்கிலிருந்து வருவார்கள். பாஸ்கா காலத்தில், தவ காலத்தில் வெவ்வேறு மறைக்கோட்டங்களிலும் மறை மாவட்டங்களிலிருந்தும் இந்த திருத்தலத்தில் வருவார்கள். ஏன்? மற்றவர்கள் கூறியல்ல, தங்களுடைய சொந்த அனுபவம். அந்த சொந்த அனுபவத்தில் தான் கடவுள் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் வாழ்கின்றார். ஆகவே அதை, அந்த ஆன்மீகத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் கட்டி எழுப்ப வேண்டும். இறுதியாக வருவது மிக முக்கியமானது என்னவென்றால், அன்பார்ந்த பிள்ளைகளே, மக்களே, கடவுளுடைய ஆன்மீகத்தில் நம்பிக்கை இல்லை. கடவுளுடைய ஆன்மீகத்தில் நம்பிக்கை இல்லை. நான் கூறியது போல வேதாகமத்தை நாங்கள் படிக்கும் போது பலருடைய வாழ்க்கையில் கடவுள் மகிமையை, புதுமைகளை, மாற்றங்களை கொண்டு வந்தார். ஏனென்றால் அவர்கள் கடவுளில் நம்பிக்கை வைத்தார்கள். என்னுடைய வாழ்க்கையிலும் பிறர் வாழ்க்கையிலும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் கடவுள் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்றால், புதுமைகளை செய்ய வேண்டும் என்றால் எது தேவை? நம்பிக்கை தேவை, விசுவாசம் தேவை. ஒரே கடவுளில் அந்த நம்பிக்கை விசுவாசத்தையும் நாங்கள் வைக்கும் போது கடவுள் கண்டிப்பாக எங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வருவார், புதுமைகளை செய்வார். இன்றைய நற்செய்தி வாசகம் அழகாக கூறப்பட்டது. இரத்த போக்கினால் பல வருடங்கள் துன்பப்பட்ட, வேதனைப்பட்ட அந்த பெண்மணி என்ன செய்கின்றார்?
கடவுளுடைய கையோ காலையோ தொடவில்லை அன்பார்ந்த பிள்ளைகளை மக்களே. அவர் அணிந்திருந்த அந்த ஆடையினுடைய துணியை மட்டும்தான் தொடுகின்றார், குணமடைகின்றார். பாருங்கள், நம்பிக்கையினுடைய உச்சகட்ட அடையாளம். அந்த ஆடையினுடைய அந்த நுனியை அவள் தொடுகின்றாள், நம்பிக்கை கொள்கின்றாள். நாங்களும் இங்கே வரும்போது கல்லறை ஆண்டவரை தொடுகின்றோம். சில வேளை அந்த துணிகளை நாங்கள் தொடுகின்றோம். ஏன்? நம்பிக்கையோட விசுவாசத்தோடு இதை நான் தொடும் போது கடவுள் என்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருவார் என்று, கடவுள் என்னுடைய வாழ்க்கையில் புதுமைகளை கொண்டு வருவார் என்று, இந்த ஒரே கடவுள் என்னை ஆசீர்வதிப்பார் என்ற நம்பிக்கையிலும் விசுவாசத்திலும் அதை நாங்கள் தொடுகின்றோம் அன்பார்ந்த பிள்ளைகளை. ஆகவே இதை இந்த ஆன்மீகத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இறைவனில் நம்பிக்கை கொள்ள வேண்டும், இறைவனில் விசுவாசம் கொள்ள வேண்டும். ஆகவே நானும் நீங்களும் நம்பிக்கை விசுவாசம் கொண்டவர்களாக இறைவன் பிரசன்னத்தில் வாழும் போது கடவுள் ஒரு நாளும் எங்களை கைவிட மாட்டார், எங்களோடு பயணிப்பார். அது துன்பமாக இருக்கலாம், இன்பகரமான நிகழ்வாக இருக்கலாம், எங்களோடு பயணிப்பார். நாங்கள் செய்ய வேண்டியது அன்பார்ந்த பிள்ளைகளை மக்களை ஒன்று மட்டும்தான், கடவுளில் நம்பிக்கைகள் கொள்ள வேண்டும், கடவுளில் விசுவாசம் கொள்ள வேண்டும். அதனால் தான் அன்பார்ந்த பிள்ளைகளை மக்களே, இந்த ஜூபிலி ஆண்டில் நாங்கள் ஒவ்வொருவரும் நம்பிக்கையின் திருப்பயணிகள் என்ற ஆன்மீக கருப்பொருள் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நாங்கள் போகின்ற பாதை எதுவென்று எங்களுக்கு தெரியாது, எவ்வாறான எதிர்காலம் எங்களுக்காக காத்திருக்கின்றது என்று எங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரியாது. ஆனால் கடவுளில் நாங்கள் நம்பிக்கை வைக்கும் போது, கடவுளை நாங்கள் விசுவாசம் கொள்ளும் போது கடவுள் எங்கள் ஒவ்வொருவரையும் காப்பார். அன்பார்ந்த பிள்ளைகளை மக்கள், இங்கே இருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் தொழிலில் நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கின்றீர்களோ அதற்கு மேல் கடவுள் நம்பிக்கையை வைக்கின்றீர்கள், கடவுளை விசுவாசம் கொள்கின்றீர்கள். அந்த நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் உங்களுடைய தொழிலை நீங்கள் செய்யும் போது உங்களுடைய அனுபவம் எவ்வாறு இருக்கின்றது, அதில் நீங்கள் வெற்றி கொள்கின்றீர்கள். அதை நாங்கள் ஒவ்வொருவரும் மென்மேலும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இதனால் தான் அன்பார்ந்த பிள்ளைகளை மக்களே, மறைந்து போன எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அழகாக கூறுகின்றார், பயம் எப்போதும் எங்களை அடிமைப்படுத்தும். பயம் எப்போதும் எங்களை அடிமைப்படுத்தும். ஏனென்றால் எனக்கும் உங்களுக்கும் பயம் இருந்தால் ஒரு காரியத்தை செய்ய நாங்கள் முன்வர மாட்டோம், பயப்படுவோம். அது நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, தீய காரியமாக. ஏன் பயம், அச்சம் எங்களை ஆட்கொள்ளும். So what he says, fear paralyzes the human being. பயமானது எங்கள் ஒவ்வொருவரையும் அடிமைப்படுத்தும் என்று மறைந்து போன எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அழகாக கூறுகின்றார். ஆனால் நம்பிக்கை எங்களை விடுதலையாக்கும். நம்பிக்கை எங்களை விடுதலையாக்கும். We become liberated souls.
ஒரு விடுதலையை பெற்று கடவுளோடு ஒன்றித்த ஒரு வாழ்க்கையை நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ்வோம் என்று மறைந்து போனங்கள் திருத்தந்தை அவர்கள் அழகாக கூறுகின்றார். அன்பார்ந்த பிள்ளைகளை, மக்களை, ஆகவே நம்பிக்கைக்கு எதிராக வருவது எங்களுடைய வாழ்க்கையிலும் பயம், அச்சம். அன்பார்ந்த பிள்ளைகளை, மக்களை, ஆகவே அதை எங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாங்கள் அகற்றிவிட்டால் இன்றைய ஆன்மீக கருப்பொருளுக்கு அமைய நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரே கடவுளை மட்டும் நம்புகின்ற, விசுவசிக்கின்ற இறைவனுடைய மகனாக மகளாக துணிவோடு நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ முடியும். ஆகவே எந்த பிரச்சனை வந்தாலும், எந்த துன்பம் வந்தாலும், எந்த புரிந்துணர்வற்ற தன்மைகள் வந்தாலும், மற்றவர்கள் எங்களுக்கு எதிராக எந்த செயற்பாட்டிலும் தங்களை ஈடுபடுத்தினாலும் கடவுளில் நானும் நீங்களும் நம்பிக்கை வைக்கும் போது, விசுவாசம் கொள்ளும் போது எந்தவித தீங்குகளும் எங்களை அண்டாது. அன்பார்ந்த பிள்ளைகள், மக்களை, ஏனென்றால் எங்கள் ஆண்டவர் எங்களோடு இருக்கின்றார். அவருடைய பிரசன்னம் என்றுமே எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாக்கும். ஆகவே கொடியேற்றத்தோடு இன்றைய நாளை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அருட்தந்தை கூறியது போல உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை நீங்கள் ஒப்படைத்திருக்கின்றீர்கள் கடவுளுடைய பிரசன்னத்தில் கொடியேற்ற நேரத்தில். ஆகவே அந்த கருத்துக்கள், அந்த வேண்டுதலை நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் ஒரே கடவுளில் நீங்கள் ஒப்புக் கொடுங்கள். மிகுதியை அவர் பார்த்துக் கொள்வார். இந்த கருத்துக்காக நாங்கள் தொடர்ந்து இறைவனிடம் செபிப்போம். அனைவரும் எழுந்து நின்று எங்களுடைய வேண்டுதலையும் செபங்களையும் இறைவனுடைய பாதத்தில் சமர்ப்பிப்போம்.
நீங்கள் என் சாட்சிகள், வாழ்க்கையை காட்டுங்கள் என.